ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் நாள் நாம் சரித்திரத்தை திருப்பி பார்க்க வேண்டிய நாள். இன்றுதான் சிகாகோ நகரில் கர்மவீரர் சுவாமி விவேகானந்தர் வீர உரை ஆற்றிய நாள். அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான அமெரிக்கர்களிடம் அமெரிக்காவின் சகோதர சகோதரர்களே என்று விழித்து பேசிய அமைதியை பொங்கும் நாள். அவர்களின் இதயங்களை வென்ற நாள். உலக அரங்கில் இந்தியர்களின் ஆன்மீகத்தை தலைநிமிரச் செய்த நாள். அவர் சுவடு பற்றி தேச நலனுக்காக நாம் பாடுபட உறுதியெடுத்துக் கொள்வோம். ஜெய் பாரத மாதா. ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் சகனாபவது சகனோ புனக்து சக வீரியங்கரவாவஹி தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவ.